இன்னும் சற்று நேரத்தில் எங்கள் அண்ணன் நாளைய முதல்வர் தற்குறி சாரி ஆச்சரியக்குறியின் தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்தில் பேச போகிறாரு. பேசி வீடியோ போட்ட பிறகு அப்படியே பிளாஸ்ட்டு, அப்படியே சமூக வலைதளங்கள்லாம் பற்றிக்கிட்டு போகும்போது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சம்பவம் இருக்குது இன்றைக்கி. ஆமாம், எங்கள் அண்ணன் வருவார். எங்கள் அண்ணன் வந்து கண்டிப்பாக வருவார். பாயசமாக இல்லை பாசிசமாக சொன்னார்ல எங்கள் அண்ணன், இந்த பாயசம் போட்டுட்ருக்காரு இன்னும். வணக்கம் அண்ணா, விஜய் அண்ணா, கொஞ்சம் பார்த்து ஏதோ பேசுங்க. திருப்பரங்குன்றத்து மலையை அந்த விவகாரத்தில் உங்களுக்கு தான் உங்கள் கொள்கை எழுதியிருக்காங்கல்ல, பாச பாயசம் பாசிசம், அந்த பாயசத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்க. எங்கே இங்கே பாயசம் குடிச்சிட்ருக்கீங்க? இல்லை நீ அந்த சட்டை புட்டுன்னு யாராச்சும் ஒரு வசனகத்தாவை பிடிச்சி உங்களை தெரியலனா கூகுளில் சர்ச் பண்ணி ஏதாச்சும் பண்ணி ஒரு டக்குன்னு ஒரு லெட்டர் பேடை அனுப்பிவிடுங்க. அதை தான் காலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தத்துவம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மக்கள் பிரச்சனைனா என்ன, எதுவுமே தெரியாமல் நாளைய முதல்வர் அப்படி சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டு அறிக்கை விட்டுக்கிட்டு ம் இதை பற்றி பேசலாம்ல கொஞ்சம். எங்கே இருக்கீங்க பனையூர் பண்ணையார் அவர்களே? பனையூர்லையா பட்டினம் பக்கத்துலையா? இல்லை அல்ல செல்லு சில சில்லறைங்களாம் இருக்கும்ல, அதை கொஞ்சம் வாயை திறந்து பேச சொல்லுங்க. நேற்று ஒருத்தன் ஒரு ஆமா வாயம் பேசியிருக்கான், வாயை வாடகை விட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாரா வாய். அந்த வாய் நாரா வாய் சொல்லுது, விஜய் இந்த விவகாரத்தில் பேசாமல் இருக்கிறது நல்லதுங்குது. அவனெல்லாம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. மக்கள் அப்படி இருக்கும். ஜென்சி ஜென்சி புரட்சி, அதாவது இளைஞர்கள், இந்த இளைஞர்கள்லாம் என்னன்னு தெரியாது. இதெல்லாம் என்னடா அவன் யோசிச்சுட்டு இருப்பான், என்ன அது மலைக்கு போய் என்ன சண்டை போட்டுட்டு இருக்காங்க, தீபம் என்ன என்ன அப்படின்னு அவன் புலம்பிகிட்டு இருப்பான். அவனுக்கு எதுவுமே தெரியாது. இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க ஒரு அரசு கட்சி, அந்த அரசு கட்சி வச்சுக்கிட்டு கனவு கண்டுக்கிட்டு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் முதல்வர் சொல்லிட்டு இந்த கூட்டம் வந்து சுற்றிட்டு இருக்கு. இது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். வாங்கங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு மீம்ஸை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி ஒரு கட்சி. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பேசி பார்ப்போம். நீ தான் சொன்ன எங்கள் கொள்கை எதிரி பிஜேபி அப்படி பேசு, அப்போ தெரியும் மக்களுக்கு நீ எந்த பக்கம் இருக்குன்னு பேசு.